Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு சீமான் அவர்களினுடைய உதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சீமான் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. தமிழ் தேசியத்திற்கு திராவிட தரப்பிலிருந்து அழைப்பா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியக்குறியா இருந்தாலும் சீமான் அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க இப்படிங்கிற பல விஷயங்கள் குறித்து நாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். இன்று தேசிய ஊடகங்கள்ல தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் வரைக்கும் பேசுபொருளாக இருக்கிறது டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அந்த பிரச்சனை தான். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களுக்கான நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை செய்ய போறதா ஒரு தகவலானது வெளியாயிருக்கு. குறிப்பா இது குறித்து தமிழக அரசே ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல நம்ம வந்து இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கணும், இது தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொல்லி அடையாளப்படுத்தியிருக்காங்க.
தமிழ்நாடு இன்னைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை வந்து மறு வரையறை செய்ய போறாங்க. அதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாஜகவானது எந்தெந்த மாநிலங்கள்ல எல்லாமே உள்ள நுழைய முடியலையோ அந்தந்த மாநிலங்கள்ல, இல்லை எந்தெந்த மாநிலங்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்களோ அந்தந்த மாநிலங்கள்ல பாராளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட இருக்கிறதா ஒரு அறிவிப்புகள்லாம் வெளியாகிருக்கு. சரி, அப்படி எந்த அளவிற்கு வந்து எண்ணிக்கை குறையுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இப்போ 39 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த மறுவரையறைக்கு உட்படுத்தப்பட்டால் 31 தொகுதிகளா அது மாற இருக்கு. அதே மாதிரி கர்நாடகாவிலையும் 26 தொகுதிகள்ல இருந்து 24 தொகுதிகளா அது குறைக்கப்படவிருக்கு. கேரளால 20 தொகுதிகள்ல இருந்து 12 தொகுதிகளா குறைக்கப்படவிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 42 நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து 34 தொகுதிகளா குறைக்கப்படவிருக்கு. ஸோ இப்படிலாம் தென் மாநிலங்கள்ல இந்த அளவுக்கு தொகுதிகள் வந்து குறைக்கப்படுது அப்படின்னா, இதற்கு இணையாக வட மாநிலங்கள்ல தொகுதிகள்லாம் கூட்டப்படவிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதிகப்படியான தொகுதிகள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏற்கனவே அங்கே 80 தொகுதிகள் இருக்கு. ஆனா மறுவரையறைக்கு பின்னாடி 143 தொகுதிகளா மாறப்போறதா ஒரு செய்தி வெளியா இருக்கு. மேலும் பீகார்ல 40 தொகுதிகள் இருக்கு, 79 தொகுதிகளா அது மாறப்போறதா அறிவிச்சிருக்காங்க. மேலும் மத்திய பிரதேசத்துல 29 தொகுதிகள்ல இருந்து 52 தொகுதிகளா அது உயர்த்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த தகவல்கள்லாம் கேட்கும் போதே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தெளிவா தெரிய வர்ற விஷயம் என்னதான் இருக்கு அப்படின்னா, இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், பாஜக ரொம்ப வலுவா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அங்க வந்து எம்பிக்கள் அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய தயவு, தென் மாநிலங்களுடைய தயவு இல்லாம நம்ம வந்து அடுத்த முறை ரொம்ப சுலபமா ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற முடிவை பாஜக எடுக்க இருக்கிறதா நமக்கு இது மூலமா தெளிவா தெரிய வருது. அப்ப இந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு தமிழக அரசானது அனைத்து கட்சி கூட்டம் ஒண்ணு ஆர்கனைஸ் பண்றாங்க. அது நாம் தமிழர் கட்சிக்கும் அதில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. சீமான் அவர்கள் எப்பவுமே ஒதுக்கி தானே வைப்பாங்க. இந்த சில சீமான் அவர்கள் அழைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வர விஷயம் அப்படிங்கிறது, எப்பவுமே தொடர்ச்சியா பாஜகவுக்கு எதிராக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது, இல்லை பாஜகவை வந்து ஆரம்ப காலத்திலிருந்து ஒரே நிலைப்பாட்டோட எதிர்க்கிறது அப்படிங்கிறது களத்துல இங்க நாம் தமிழர் கட்சி பிரதானமான ஒன்றாக இருக்கு. ஸோ நிச்சயமா வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை குறித்தான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துவதற்கு சீமானுடைய துணை நிச்சயமாக தேவைப்பட்டிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனா இதுல வந்து இது ஒரு மக்கள் புரட்சியாக பொதுமக்கள் மத்தியில ஒரு பெரிய அரசியலாக இது முன்னெடுத்தால் மட்டுமே இந்த திட்டத்தை தடுக்க முடியும் அப்படிங்கிறதும் உண்மை. இல்லை இது வந்து திமுக மட்டுமே இதை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னாக்க இது நிச்சயமா மத்திய அரசாங்கம் இது ரொம்ப எளிமையாக கொண்டு வந்துருவாங்க. இது தமிழகத்திற்கே ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்படுவதனால என்ன சிக்கல் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நாடாளுமன்ற தொகுதிகள் குறையுது அப்படின்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட மாநிலத்துக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியும் வந்து நிச்சயமா குறையும். அப்படி நிதி வந்து குறையுது அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய உரிமைகள் ஒட்டுமொத்தமா அது கேள்விக்குறியாகும். கிட்டத்தட்ட ஏற்கனவே தமிழ்நாடு அதிகப்படியான வரி பங்கீடை மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஆனாலும் அதுல இருந்து குறைவான தொகை தான் இங்கே பெறப்படுது. அப்படிங்கும்போது அப்ப திருப்பி வந்து இன்னுமே நாடாளுமன்ற தொகுதிகள்லாம் குறைஞ்சது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பறிபோறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்ப இது எப்படி வந்து இவங்க நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. குறிப்பா 1971 அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆண்டுக்கு பிறகு இதுவரைக்கும் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரை செய்யப்படாமலேயே இருந்துட்டு வருது. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில இந்த தொகுதி மறுவரையறை செய்யறதா நீங்க சிக்கலா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு திட்டமிட்டே மக்கள் தொகையை வந்து குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்த்த ஒண்ணு. ஏன்னா 1970 காலகட்டத்திலிருந்து மக்கள் தொகையை குறைக்கணும், இதனால வந்து பசி பட்டினி ஒன்ற உணவு பற்றாக்குறை ஏற்படுது, அப்ப மக்கள் தொகையை குறைச்சோம் அப்படின்னா நம்ம நாடு வந்து வளமா இருக்கும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் ஒன்று செய்யப்பட்டது. அந்த பிரச்சாரத்தினுடைய விளைவாக தான் நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கப்பட்டு மக்கள் தொகையானது பெருமளவு குறைக்கப்பட்டது. அப்ப இந்த மாதிரியான மக்கள் தொகை குறைக்கப்பட்ட சூழல்ல இப்ப இன்றைக்கு வந்து அந்த மக்கள் தொகை பிரச்சாரத்தை கண்டுகொள்ளாத மாநிலங்களா இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல நீங்க அதிகப்படியான உரிமைகள் போய் சேரும், அரசாங்கம் அறிவித்த ஒரு திட்டத்தை ஏற்று நடந்த மாநிலங்களுடைய உரிமைகள் பறிபோகும் அப்படின்னா அதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ அதைத்தான் வந்து தமிழ்நாட்டினுடைய பல அரசியல் கட்சி பிரமுகர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இதை வந்து நாம அவ்வளவு சுலபமா வந்து கடந்து போயிடக்கூடாது. மேலும் இதை ஒரு கட்சி வந்து எதிர்த்து ஒரு சிலர் வந்து இதை அமைதியா போற மாதிரி இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமா ஒருமித்த நிலைப்பாட்டோட எல்லாருமே இதை எதிர்க்கணும் அப்படிங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு பரவலான கருத்து. அப்ப இதுல வந்து நிச்சயமா நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். இதை சீமான் அவர்கள் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. ஏன்னா தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டுல வந்து மக்கள் தொகை குறையுது அப்படிங்கிறது குறித்து பேசக்கூடிய ஒரு கருத்தையும் சீமான் அவர்கள் மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூலை முடுக்கெல்லாம் கருத்தரிப்பு மையங்கள் வந்து அதிகரித்திருக்கு. தமிழர்கள் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இழந்துட்டு வராங்க. அதற்கு காரணமாக பல விஷயங்கள் வந்து சீமான் அவர்களே மேடைகளில் பேசியிருக்காங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, சுவாசிக்கக்கூடிய காற்றுல இருந்து எல்லாமே நமக்கு வந்து நச்சா மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சீமான் அவர்களுடைய அரசியல் மற்றவர்களுடைய அரசியல் வந்து தனித்துவமா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி வந்து தமிழகத்தினுடைய உரிமை வந்து பறிபோகுது அப்படிங்கும்போது அது நிச்சயமா நாம் தமிழர் கட்சியானது வெளியிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போற இடத்துல அவர்கள் இல்லை.
ஆனால் ஒருவேளை இது வந்து இப்படி நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஒன்றாக இணைந்து ஸ்டாலின் அவர்களினுடைய அழைப்பை ஏற்று அந்த கூட்டத்தை பங்கு பெறுவீங்க அப்படின்னு கேட்கும்போது சீமான் அவர்கள் மறுத்துட்டாங்க, கிடையாது அப்படின்னு சொல்லி. அப்படி மறுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாங்க இன்றைக்கு வந்து பிஜேபி எதிர்க்கல, இன்றைக்கு பிஜேபி கொண்டு வரக்கூடிய திட்டங்களை எதிர்க்கல, நாங்க தொன்று தொட்டு பிஜேபி எதிர்த்துட்டு வரோம், பாஜக எதிரான கருத்துக்களை நாங்கள் பதிவு பண்ணிட்டு வரோம். அப்போ இன்றைக்கு வந்து திமுக இது மாதிரியான ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஆர்கனைஸ் பண்றாங்க, கூப்பிடுறாங்க அப்படின்னா அவங்க கூட போய் அவங்க கூட சேர்ந்து எதிர்க்கணுங்கிற கட்டாயம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பு தொடர்ச்சியாக இருக்கும், தனித்தே இருக்கும், அது நிலைத்தே இருக்கும். ஆனால் வந்து உங்க கூட சேர்ந்து நாங்கள் எதிர்க்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத சீமான் அவர்கள் ரொம்ப திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாங்க. அப்போ இதன் மூலமா நமக்கு தெரிய வர்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டாலும் சீமான் அவர்கள் போய் பங்கு கொள்ள போறது கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதற்கு மாறாக நிச்சயமா இந்த பிரச்சனை குறித்தான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையும் நாம் தமிழர் கட்சி ரொம்ப சீரிய வேகத்தில் செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ இதுல சிக்கலே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மக்கள் தொகையின் அடிப்படையில் அவர்கள் வந்து பிரிக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்குற விஷயமா இருக்கு. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள ஒரு பொருளாதாரம் பலருக்கும் வந்து ஒரு சிக்கலாக இருக்கு. நிறைய குழந்தைங்களை வந்து பெற்று வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமா இல்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல்ல. ஏன்னா படிக்க வைக்கிறது வந்து எல்லாமே வந்து ஒரு பணம் சார்ந்த விஷயமா இருக்கக்கூடிய சூழல்ல அதுலேயும் ஒரு பல சிக்கல்கள் வந்து இருக்கு. இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவே இனிமே வந்து மக்கள் தொகையை பிற மாநிலங்கள் போல் அதிகரிக்க வேண்டிய ஒரு சூழலும் இருப்பதாகவும் பலரும் சொல்றாங்க. இந்த விஷயம் இவ்வளவு நாள் வந்து பேசு பொருளா இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் அப்படிங்கிறது, கிட்டத்தட்ட ஒரு சில நபர்கள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி தான் இருந்தாங்க. தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட அவருடைய மக்கள் தொகை வந்து குறைவா இருந்துட்டு இருக்கு, இது நமக்கு நாளைக்கு பிரச்சனையா வருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் பெரும்பான்மை எண்ணிக்கையில் உள்ள நபர்கள் வந்து இதை கண்டுகொள்ளாமல் இருந்தாங்க. இன்றைக்கு இது அரசாங்கமே ஒரு முன்னெடுப்பாக எடுக்கும் பொழுது இதை வந்து நிச்சயமா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு சரியான ஒரு களமாக இருக்கும். இதை நாம் தமிழர் கட்சியும் வந்து ரொம்ப சீரிய வேகத்தில் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படிங்கிறத நாம நம்பலாம். சீமான் அவர்களுக்கு எதிராக இன்னொரு ஒரு அவதூறு பிரச்சாரமும் வந்து கட்டவிழ்க்கப்படும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிக்க முடியும். அது என்ன அப்படின்னா, பாருங்க, சீமான் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடும் போது சீமான் அவர்கள் தனியா போறாரு, நீங்க தனியா போய் நின்னீங்கனாலே அது பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபியினுடைய ஆதரவு நிலைப்பாடாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது ஆப்போசிட் தரப்புல இருந்து சீமான் வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கும். அது இந்த விஷயத்திலையும் நிச்சயமாக அவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுல வந்து சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது நம்ம ரொம்ப உற்று நோக்கக்கூடிய ஒன்று. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ திமுகவானது பிஜேபிக்கு எதிராக ஒன்று பண்றாங்க அப்படின்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுய லாபம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்க்காம அதை பண்ண மாட்டாங்க. குறிப்பா வந்து திமுகவுக்கு இதுல என்ன சாதக பாதகம் இருக்குன்றதை அவர்கள் வந்து பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கு வந்து நம்ம சண்டை போடுற மாதிரி காட்டிக்கணும், ஆனா உண்மையான அளவில் எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துல கூட திமுக ஒரு திட்டம் தீட்டியிருக்கலாம். அப்ப அதற்கு ஒட்டுமொத்தமான கட்சிகளும் திமுக பின்னாடி அணிதிரண்டால் திமுக எடுப்பதே முடிவு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த விஷயத்துல பிஜேபிக்கு சாதகமான நிலைப்பாட்டை கூட திமுகவானது இது வந்து எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. குறிப்பா நீங்க வந்து மக்கள் தொகையை மட்டுமே வச்சு மறுவரை பண்ணக்கூடாது, வேற சில ஃபேக்டர்ஸையும் உள்ள கொண்டு வாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து திமுக முன்மொழிஞ்சு அதற்கு பிஜேபி ஒத்துக்கிட்டு பண்ற மாதிரியான ஒரு நாடகம் கூட பின்னாளில் நடக்கலாம். அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியானது இதை பண்ணவே கூடாது அப்படிங்கிற இடத்துல நம்ம உறுதியா இருக்கணும்னா நம்ம தனித்து தான் இருக்கணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினர் போயிட்டு திமுக கூட சேர்ந்து இவர்கள் ரெண்டு பேரும் நம்ம சேர்ந்து என்ன பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ணி இவர்களுடைய முடிவை கேட்டு எடுக்கக்கூடிய இடத்துல திமுக இல்லை. அப்ப அவர்கள் செய்ய மாட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த பிரச்சனையை எப்படி எதிர்க்கணும், இதை எப்படி தீர்வை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்கு. அதனால நம்ம தனியாவே இந்த களத்துல நின்றுடலாம் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களினுடைய அந்த ஒரு பார்வையா இருக்கும். ஸோ அதனுடைய அடிப்படையில தான் இப்போ சீமான் அவர்களும் நாங்கள் தனிச்சே நின்றுக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் கடந்த காலத்துல பிஜேபி எதிர்ப்பதற்கு திமுக மட்டுமே எங்களுக்கு வந்து ஒற்றை ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் திமுக அப்படின்னு அழுதிரல்வாங்க. ஆனால் அப்போல்லாம் நாம் தமிழர் கட்சியானது திமுக தான் பிஜேபியோட மெயின் டீமே, அவங்க பின்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னா பிஜேபியினுடைய திட்டங்களை எதிர்ப்பதற்கோ இல்லை பிஜேபி உண்மையாக இந்த மண்ணை விட்டு அகற்றுவதற்கோ விஷயங்களை திமுக பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்து நாம் தமிழர் கட்சியானது மக்களுக்கு ஒரு ஆப்ஷனாக வந்து நிற்பாங்க. அப்போ இந்த விஷயத்திலையும் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு தான். அதே நேரத்தில் திமுக கூட போய் நின்று நாங்கள் வந்து அதை அரசியல் பண்ண மாட்டோம், நாங்கள் தனித்துவமாக நின்று இந்த திட்டத்தை எதிர்ப்போம், இந்த நாடாளுமன்ற மறுவரையறை பிஜேபி கைவிடும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டாண்டா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இது மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அரசியலாக தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி கொண்டு போய் சேர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்தை எப்படி கையாளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.